ஆமா, ரெண்டுக்குமே வந்து கிடையாது. ஜிஎஸ்டி ஜீரோ பர்சன்ட்டுங்கும் போது அவங்க வாங்குவாங்க. இப்ப நம்ம பத்து ரூபா வாங்கும்போது ஜிஎஸ்டி அதுல வந்து பதினெட்டு ரூபா விழுகுதுன்னா, நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போறோம். இப்ப அடையார் ஆனந்த பவன் வச்சுக்கோங்க. எங்க எங்க இதுல சென்னையில வந்து அடையார் ஆனந்த பவன், அதுல நீங்க ஒரு காஃபி குடிச்சா முப்பத்தஞ்சு ரூபா டி ஜிஎஸ்டியோட சேர்த்து. அதே இது சாதாரண ஒரு கடை ஹோட்டல்ல போனா ஜிஎஸ்டி இல்லாத ஹோட்டலுக்கு அதே காப்பி அதே தான் கிடைக்கும், இருபது ரூபால குடிச்சிட்டு வரலாம். பதினஞ்சு ரூபா வந்து நம்ம பைசா தான் கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. இருந்தாலும் நம்ம கையில இருந்து போகும்போது அந்த இருபது ரூபா உள்ள கடைக்கு போகலாம் அப்படின்னு தோணும் இல்லையா? அதனால இதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து ஜீரோ பர்சன்ட். அது வந்து ஒரு அட்வான்டேஜ் வாங்குறவங்களுக்கு. நீங்க அதை கூட சொல்லலாம். இது வந்து மீன் தீவனம்னு போறதுனால மீன் தீவனம் தான் போடுவாங்க அவங்க. அவங்க பில்லு எழுதும் போதேமோ என்ன எழுதுவாங்கன்னா பிளாங்டான் பிளஸ் ஃபிஷ் ஃபீடுன்னு போடுவாங்க. அது யாரு கேட்டீங்கனாலும் வந்து நம்ம கவர்மெண்ட்டோட இது இருக்கிறதுனால யாரும் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஜீரோ பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டிங்கும் போது கண்டிப்பா எல்லாருமே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்க பேசும்போது இதெல்லாம் சொன்னே சொன்னோம்னா வந்து ஒரு அட்வான்டேஜ் அவங்களுக்கு. சரி, ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் கிடையாது இல்லை, நம்ம வாங்கலாம் இல்ல, ஒரு ஒரு நூறு கிராம் கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ அதுக்காக வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நாங்களும் அவங்கள்ட்ட தான் வாங்குவோம். இப்ப இந்த மீட்டிங்னு கிடையாது, ஒவ்வொரு தேசிய தூய்மை திட்டத்துக்கு கீழே எந்த தேசிய தூய்மை திட்டம் இருந்தாலும் ஒவ்வொரு தேசிய தூய்மை திட்டத்துக்கு கீழே மீட்டிங் போடும்போது நாங்க அவங்கள்ட்ட வந்து பிளாங்டான் பிளஸ் வந்து வாங்கி கொடுக்க தான் செய்யறோம். ஒரு லிட்டர் கணக்குல கொடுப்போம். இப்ப வெஸ்ட் பெங்காலுக்கு ஐநூத்தி பத்து லிட்டர் போக போகுது. இவங்கள்ட்ட தான் ஆர்டர் போட்டிருக்கோம். இவங்களுக்கு தான் ஆர்டர் போட்டிருக்கோம். நம்ம ஆஃபீஸ்ல வந்து எழுதி கொடுத்துருக்குறோம். ஆஃபீஸ்ல பெர்மிஷன் வந்தது இவங்கள்ட்ட தான் சொல்லுவோம். இவங்க இங்க இருந்து மேற்கு வங்காளத்துக்கு அனுப்பிடுவாங்க, வெஸ்ட் பெங்கால் இன்னொரு ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க. ஆஃபீஸ்க்கு ஐநூத்தி பத்து அனுப்பிடுவாங்க. ஆஃபீஸ்ல இருந்து பைசா அவங்களுக்கு போயிடும். நம்ம ஆஃபீஸ்ல இருந்தே அவங்களுக்கு பைசா போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து நாங்க டெக்னாலஜி கொடுத்தா கூட நாங்க அரைக்கிறது கிடையாது. நம்ம அரைக்க கூடாது. டெக்னாலஜி மட்டும் கொடுத்தோம்னா அவங்க முன்னேறதுக்கு தான் நம்ம டெக்னாலஜி கொடுக்கமே ஒழிய நாங்களும் அரைக்கலாம். நாங்களும் அரைச்சு சிபா இது பில்லை போட்டு நாங்களும் விற்கலாம். வித்தோன்னா சிபாக்கு தான் லாபம். ஆனா சிபா வந்து அது பண்ண மாட்டோம். எங்களோட இது வந்து இன்னொருத்தவங்களை தொழில் முனைவராக ஆக்குறது தான். அதுக்குள்ள டெக்னாலஜியை தான் நம்ம கொடுக்குறோமே ஒழிய, அதனால நாங்க வந்து அரைக்கிறது கிடையாது, எதுவும் கிடையாது. யார் ஆர்டர் பண்ணாலும் அவங்களுக்கு தான் போகும். நாங்களே வாங்குறாலும் அவங்களுக்கு தான் வாங்கி அவங்ககிட்ட தான் வாங்கி நம்ம கொடுப்போம். இதுக்கு வரைக்கும் டன்னு கணக்குல ஆர்டர் கொடுத்துருக்குறோம். நம்ம சிபால இருந்தே டன்னு கணக்குல ஆர்டர் கொடுத்துருக்குறோம். டன்னு கணக்குல போயிருக்குது. அவங்ககிட்ட தான் நம்ம வாங்கி விற்கிறோம். அதனால இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களை வந்து யூனிட் போட்டு செஞ்சு பண்ண சொல்லல. ஃபர்ஸ்ட் இது வாங்குங்க. இதை வாங்கிட்டு எப்படி அரை எப்படி போகுதுன்னு பாருங்க. உங்களுக்கு நல்லா போச்சுன்னா ஏன் நூத்தி முப்பது ரூபா சாரு கொடுக்கணும்? நூத்தி முப்பது ரூபா சேர்த்து நீங்களே போட்டு டெக்னாலஜி வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதை வந்து யோசிச்சு பாருங்க நீங்க, சரிங்களா? வந்த வாய்ப்புகளை வந்து இப்ப நீங்க நல்லா பண்றீங்கன்னா இப்ப அவங்கள வந்து எங்க இருந்தாலும் நாங்க மீட்டிங் கூப்பிடுவோம். யார் ஆர்டர் பண்ணாலும் நான் அவங்கள தான் வந்து கை காட்டி விடுவோம். அவங்க ஃபோன் நம்பரே கொடுத்துருவேன் நான். பெனிட்ரா சார் ஃபோன் நம்பரே கொடுத்துருவேன். அவர் ஃபோன் நம்பர்லேயே பேசிடுவார், சரிங்களா? அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தி எல்லாம் இருந்ததுன்னா அவங்க வீட்டம்மா கொஞ்சம் பேசிக்கிடுவாங்க. அதனால அவங்க வீட்டம்மாவும் வந்து பேசி செஞ்சு ஆர்டர் வந்து கரெக்டா வாங்கிக்கிடுவாங்க. அது மாதிரி தொழிலை வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். அரைக்கிறதை விட வாங்குற இடத்தையும் காமிச்சு கொடுத்துருக்குறோம். வாங்கி அப்படியே வாங்கி கைமாத்தி விடுறது தான்.
இல்லையா? ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடம் கைமாத்தும் போது கிடைக்கிற லாபம், அந்த லாபத்துக்கு வந்து நீங்க கொஞ்சம் உழைப்பு வந்து போடணும். அது வந்து உங்க கையில தான் இருக்கு. நீங்க அடுத்து வந்து எப்படி வர்றீங்கிறத பார்ப்போம். நாங்க வந்து முன்னாடி உங்க முன்னாடி வச்சாச்சு, என்னென்ன இருக்குதுங்கிறத சொல்லிட்டோம். வாங்கி நீங்க டெக்னாலஜியை இது பண்ணி நீங்க விற்க அரைக்கலாம். ஆனா அப்படி அரைக்கிறதுக்கு இடம் வேணும். இன்னொன்னு வந்து கழிவு ஒரு நாளைக்கு எத்தனை டன் சார் நீங்க அரைப்பீங்க? அரைக்கும் போது ரெண்டு மூணு டன் அரைப்பாங்க.
நான் ஒரு ரெண்டு டன் இல்லை மூணு டன் வரும்.
மூணு டன் ரெண்டு டன்லாம் அரைப்பாங்க. அவ்வளோலாம் இங்க கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு யூனிட்டை போட்டு அதுக்கு ஒரு ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி கரண்ட் சார்ஜ் அதெல்லாம் நீங்க யோசிச்சுக்கோங்க. நீங்க மார்க்கெட்டிங் நல்லா புடிச்சிட்டீங்கன்னா நீங்க டன்னு கணக்குல எங்கேயாவது ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டை பிடிச்சி கூட நீங்க போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட உங்க கையில தான் இருக்கு. பார்க்கலாம் நீங்க எப்படி வர்றீங்க.
இங்கே ரொம்ப கம்மி மேடம். இங்கே மார்க்கெட்லாம் இல்லை மேடம்.
ம்
ரொம்ப கம்மி.
சரி பார்ப்போம். ஆ இந்த சார் வந்து அவர்கிட்ட ஆர்டர் போடுறதுலயே இருக்காரு சாரு. அது எவ்வளவு ஊத்தணும் என்னங்கிறத அளவு வந்து அவங்க வீட்டம்மாக்கு தான் தெரியும் கரெக்டா. அந்த அம்மா அவங்க வந்து வேற யார்ட்டையும் விடவும் மாட்டாங்க. அவங்க பார்த்து ஊத்துனாதான் அது அவங்களுக்கு திருப்தி, பொருள் நல்லா வருங்கிற மாதிரி ஒரு இது. அப்படிதான் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்குது. அவங்க எவ்வளவு இருந்தாலும் வந்து நின்று ஹோட்டல் நடத்தும் போது கூட ஹோட்டல்ல இருந்து வந்து நின்றுட்டு அரைக்கும் போது செய்யும் போது எல்லாம் இருந்துட்டு திருப்பி போவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா உங்க பொண்ணு பிகாம் படிச்சிருக்காங்க இல்லையா? நீங்க அவங்க பாத்தீங்கன்னா அவங்க பிகாம் படிச்சிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நின்று மீன் கழிவோட கழிவா இருந்து எடுத்து போட்டு செஞ்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏன்னா பாக்குற வேலையில வந்து நம்ம வந்து மேல கீழேங்கிற மாதிரி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பொருள் வந்து நல்லபடியா வராது. அதுக்காக சொல்றேன், நல்லபடியா பண்ணுங்க, பார்ப்போம். இவ்வளவு தூரம் நம்ம பேசியிருக்கோம். மார்க்கெட்டிங்க்கும் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். பொருள் வாங்குறதுக்கும் நீங்க பண்ணலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுல வர்ற லாபம் வந்து உங்களுக்கு தான், உங்க குழுக்களுக்கு தான். எப்படி வர்றதுன்னு பார்ப்போம். அடுத்து வந்து
சுத்தமா கிடையாது. இன்ன வரைக்கும் எங்க வீட்டுல ஒரு இருபத்தஞ்சு பூக்கு குறையாம செம்பருத்தி பூக்கும். டெய்லி அந்த துளிர் வர்றதை பார்த்தாலே அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே அதாவது சுருங்கி போய் நின்ற செடி தான் அது. நான் தான் டெஸ்ட் பண்ணேன். நம்ம வீட்டுல நம்ம கடையில அரைச்சதை தான் நான் பண்ணேன். வெளியில வாங்கி கூட பண்ணல, சார்ட்ட கூட வாங்கல. சார் கூட கருப்பை அண்ணன் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஏன்னா அதை கூட அண்ணன் சொன்னாங்க, அக்கா கொண்டு போய் அடை அரைச்சு பாருங்க. இல்லண்ணே நம்ம அரைச்சு வச்சிருக்கோம்லண்ணே, அதையே நம்ம பயன்படுத்தி பார்ப்போம்னே அப்படின்னு பயன்படுத்தி பார்த்தப்ப துளிர் அதை பார்த்தீங்கனாலே நீங்க வந்தா கூட பாருங்க, அப்படி சுருங்கி போய் நின்னுச்சு. வெள்ளைப்பூச்சி எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி சு-, நோஞ்சு நின்னுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே இந்த, இந்த பாதி இடமே அப்படியே ஃபுல்லா அப்படியே புஷ்ஷுன்னு இருக்கு. அவ்வளோ நல்லா வருது. ஏன்னா பொருள் வந்து தரம், அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்ததுனால நான் கேரண்டி சொல்றேன். பொருள்ல வந்து தரம் வந்து நூறு சதவீதம் இருக்கு. ஆனா என்ன, நம்ம வந்து மக்கள் கிட்ட கொண்டுட்டு போகணும். அதுதான் வந்து நமக்கு வந்து பிரச்சனை. இதுக்கு ஒரு வாழ்வாதாரம் நம்ம கொடுக்குறோம். அது வந்து என்ன, என்ன பண்ணலாம் எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ்களை எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா நிறைய ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு ஒரு ஐடியா இருக்கும். அப்ப எல்லாம் சேர்ந்து சொல்லும் போதுதான் சக்சஸ் பண்ண முடியும். ஆனா நிச்சயமா நம்ம வந்து எடுத்து பண்ணுவோம்.
நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கீழே ஒரு ஸ்கீம் இருக்குது, வேஸ்ட் வெல்த், ஸ்வச்ச பாரத் கேட்டிருக்கீங்களா? ஸ்வச்ச பாரத் கேட்டிருக்கீங்களா?
தேசிய தூய்மை திட்டம்.
அந்த மாதிரி ஒன்று இருக்குது.
ஹலோ.
ஆனால் நம்ம ஃபிஷ் மார்க்கெட்டு எந்த இடத்துல மீன் வெட்டுற இடத்துலலாம் வந்து வேஸ்ட் வந்து நிறைய வரும்.
ஹலோ. ஹலோ.
ஃபிஷ் வேஸ்ட் அப்படியே போடுவாங்க. அது எங்கே இதுலலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் சிட்டிலலாம் வந்து சென்னை அந்த மாதிரி பெரிய இடத்துலலாம் வந்து நிறைய இருக்கும் வேஸ்ட். அப்படியே வந்து தூக்கி போடுவாங்க வெளியில. அதெல்லாம் வந்து அந்த நம்ம என்வரன்மெண்ட்டே ரொம்ப மோசமாயிடும் அது. ஆனால் நம்ம ஒரு டெக்னாலஜி பண்ணியிருக்கிறாங்க நம்ம இன்ஸ்டியூட்ல. இந்த வேஸ்ட் எடுத்து நீங்கள் மேடம் சொன்ன மாதிரி இந்த மீன் மீன் அமிலம் பண்ணுறீங்களா, அது ஒரு நம்ம ட்ரெடிஷ்னல் மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் வச்சுதான் பண்ணாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு டெக்னாலஜி இன்னொரு ஒரு ஒரு புதுசாக ஒரு டெக்னாலஜி இதில் வந்து மூணே மூணு நாளில் நம்ம ப்ராடக்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து வேற இந்த நார்மல் டெக்னாலஜி வந்து வெல்லம் இதெல்லாம் போடுவாங்க, ஜாகரி எல்லாம் போடுவாங்க. இது அது இல்லை, நம்ம ஒரு கெமிக்கல் கம்போசிஷன் இருக்குது, ஒரு ஆர்கானிக் கெமிக்கல் கம்போசிஷன். அது போட்டு இது அரைச்சி மூணு நாளில் வந்து நமக்கு ரெண்டு ப்ராடக்ட் வந்துடும். அந்த ரெண்டு ப்ராடக்ட் தான் இப்போ எடுத்துட்டு வந்தது. அந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க.
ரொம்ப ஷூட் பண்ண வேணாம்.
இந்த லிக்விட் ப்ராடக்ட் மோஸ்ட்லி வந்து மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, அக்வா கல்ச்சரில் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த இந்த பவுடர் வந்து காய்கறி இல்லை நெல் இதை அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து நம்ம புதுசாக இப்போ வந்து நெல் பேடியில் வந்து இந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே, போலியார் ஸ்ப்ரே சொல்லுவாங்க. இந்த இது ஸ்ப்ரேயரில் போட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம் டாப்ல. அதே மாதிரி பண்ணி நமக்கு நல்ல ரிசல்ட் வருது, நெல்லில் வருது. அதே மாதிரி நிறைய இதில் அக்ரிகல்ச்சர்ல இருந்து நல்ல ரிசல்ட் வருது. அது இன்னும் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்னா அதுக்காக கெலித்ராஜ் வந்திருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம கூட நம்ம இந்த டெக்னாலஜி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே அவர் வந்து உங்க மாதிரி ஒரு ட்ரைனியா இருந்தது. ட்ரைனிங் நம்ம கொடுத்து அவர் மறுபடியும் வந்து அவரோட வீட்டுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து அவரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அந்த சின்ன ஒரு யூனிட்ல. அதுக்கப்புறம் அவரோட வீட்டுல ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் சொந்தமா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அந்த ப்ரொடக்ஷன் நடக்குது. சைடு அவர் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவருக்கு சொந்தமா ஹோட்டல் இருக்குது இப்போ. அவர் வந்து அந்த நல்லபடியா பண்றாங்க. அதே மாதிரி பேக்கேஜிங் எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இது சேல் பண்ணுது அதை அவர் சொல்லுவாங்க, அவரோட எப்படி இது பண்ணதுன்னு. ஆனா வந்து உங்க பார்த்தாலே தெரியாது, அமௌண்ட் எல்லாம் போட்டிருக்காங்க எல்லாம் நல்ல. ஆனா வந்து உங்க இது பண்ணது வந்து எஃபர்ட் இருக்குது இல்லைன்னா சொல்ல. ஆனாலும் வந்து இந்த ப்ரொடக்ஷன் கம்மியான இதுல நீங்க பண்ணிக்கிற தயார் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு லாபம் அதில் வந்துடும். ஆனா யாருக்கு ஒரு குரூப்பா வந்து பண்ணிக்கலாம். அது இப்போ சொல்லுவாங்க, மேடம் சொல்லுவாங்க லாஸ்ட் எப்படி இது சப்போஸ் உங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பண்ணணும்னா நம்ம சிபா வந்து டெக்னாலஜி கொடுப்பாங்க. இந்த டெக்னாலஜி வாங்கிட்டு நீங்க அது குரூப்பா இது பண்ணலாம். அதுக்கப்புறம் இது மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா இது ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது உங்களுக்கு ஒரு தொழில் மாதிரி. அப்புறம் வந்து நம்ம இங்க எங்கே வந்து வேஸ்ட் இருக்குது அதெல்லாம் நீங்க க்ளீன் பண்ண மாதிரி. அதான் ஒரு கவர்மெண்ட் திட்டத்துக்கு கீழே தான் வருது வேஸ்ட் வெல்த். இந்த ஆக்சுவல் இது வந்து கதை வந்து இவர் சொல்லுவாங்க, இவர் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, இவர் எந்த ஸ்டேஜ்ல இருந்தது, இப்ப எப்படி இருக்குது, இப்ப எப்படி சேல் பண்றாங்க. அதான் அவரோட பேக்கேஜிங் தான் இது. அவர் பேக் பண்ணி இப்படி சேல் பண்றாங்க, அதை அவர் சொல்லுவாங்க.